வணக்கம். 10ஆம் வகுப்பு கணக்குல பாடம் 7 அளவியல்ல முக்கியமான 5 மதிப்பெண் வினாக்களை பார்த்துருக்கோம். அந்த வகையில 8வது கணக்கு, ஒரு கோளத்தின் ஆரம் 25% அதிகரிக்கும் போது அதிகமாகும் புறப்பரப்பின் சதவிகிதம் காண்க அப்படின்னு கேக்குறாங்க. இப்ப கோளத்தினுடைய ஆரம் வந்து எவ்வளவு இன்க்ரீஸ் பண்றாங்க? 25%. அப்படி இன்க்ரீஸ் பண்ணும்போது புறப்பரப்பின் சதவீதம் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. சரி, இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் கோளத்தினுடைய ஆரம் எவ்வளவு இன்க்ரீஸ் ஆகுதுன்னு பார்க்கலாம். புதிய கோளத்தின் ஆரம். சோ ஏற்கனவே கோளத்தின் ஆரம் ஆறா இருந்ததுன்னா புதிய ஆரம் எவ்வளவு இன்க்ரீஸ் ஆகுதான்? 25% ஆஃப் ஆர். ஸோ ஆர்ல 25% இன்க்ரீஸ் ஆகுது, அதனால கூட்டிக்கிறோம். ஸோ ஒரு 25 25 4 25 100. அப்ப 6 கூட்டல் 1/4 ஆர் அப்படின்னு வரும். ஸோ ஆர் 4R LCM எடுக்கணும். இது கூட மல்டிப்ளை பண்ணோம்னா 4R plus R divided by 4 equal to 5R divided by 4 அப்படின்னு கிடைக்குது. சரி, அடுத்து இப்ப என்ன கேட்கறாங்கன்னா அதிகமாகும் புறப்பரப்பின் சதவிகிதம் என்ன அப்படின்னு கேட்கறாங்க. ஃபர்ஸ்ட் புதிய புறப்பரப்பு எவ்வளவு அதிகமாகுதுன்னு பார்க்கணும், அதுக்கு சதவீதம் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் கோளத்தினுடைய புறப்பரப்பு ஃபார்முலா என்ன? கோளத்தின் புறப்பரப்பு ஈக்குவல் டு 4 pi r ஸ்கொயரா? சரி, இப்ப இந்த r என்னவாகுது? 5/4 ஆறா மாறுதா? அப்ப புதிய கோளத்தின் புறப்பரப்பு என்னவா இருக்கும்? 4 பை ஆருக்கு பதிலா என்ன வருது? 5r by 4 வருது. அப்ப 5r by 4 whole square. So 4 pi into 5r into 5r divided by 4 into 4 எழுதலாமா? இந்த ஹோல் ஸ்கொயர் ரெண்டு முறை மல்டிப்ளை பண்றோம். இந்த ஒரு 4 ஒரு 4 கேன்சல் பண்ணிடலாம். 5 5 25, 25/4 pi r square அப்படின்னு கிடைக்குது. சரிங்களா? ஓகே, இப்ப நமக்கு ஏற்கனவே என்னவா இருந்தது? 4 pi r ஸ்கொயர்னு வந்தது. இப்ப 25/4 pi r ஸ்கொயர்னு வந்திருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் நமக்கு எவ்வளவு அதிகமா இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? இப்ப எவ்வளவு அதிகமா இருக்கும்? அதிகமான புறப்பரப்பு ஈக்குவல் டு எவ்வளவு அதிகமா இருக்கும்னா 25/4 pi r square minus 4 pi r square. சரியா? சோ புதுசுல இருந்து பழசு கழிச்சோம்னா எவ்வளவு அதிகமா இருக்கு அப்படின்னு தெரியும். இப்ப இந்த ரெண்டுத்துல பை ஆர் ஸ்கொயர் காமனா வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு உள்ள 25/4 மைனஸ் 4 அப்படின்னு இருக்கும். சரி, பை ஆர் ஸ்கொயர் இது எல்சிஎம் எடுக்கிறோம். 4 4 16. அப்ப 25 - 16 டிவைடட் பை 4. அப்போ 25 பை மைனஸ் 16னா என்ன வரும்? 9ன்னு வருமா? 9/4 பை ஆர் ஸ்கொயர். சரி, இப்ப நமக்கு எவ்வளவு அதிகமா இருக்கு? 9/4 பை ஆர் ஸ்கொயர். ஆனா அவங்க அதை கேட்கல, அதிகமான புறப்பரப்பின் சதவிகிதம் பர்சன்டேஜ் கேட்கறாங்க.
ஸோ பர்சன்டேஜ் என்னவா இருக்கும்? பார்க்கலாம். ஸோ பர்சன்டேஜ் எப்படி கண்டுபிடிக்கணும்? மொத்த வேல்யூல எவ்வளவு அதிகமாயிருக்கோ அதை வச்சு 100ஆல மல்டிப்ளை பண்ணோம்னா நமக்கு சதவிகிதம் கிடைக்குமா? ஓகேவா? இப்போ மொத்த வேல்யூ ஃபர்ஸ்ட் எவ்வளவு இருந்தது? 4 pi r square. எவ்வளவு அதிகமா இருக்கு? 9 pi by 4 pi r square. So இது ரெண்டுத்தையும் டிவைட் பண்ணி 100ஆல மல்டிப்ளை பண்றோம். சரி, pi r square pi r square cancel பண்ணிட்டேன். 9 divided by 4 into 4 into 100. இங்கேயும் டிவைட்ல இருக்கு, இதுவும் டிவைடு, அதனால 4 into 4 எழுதிக்கிறேன். So 9 by 16 into 100%. 9 16 ஆல டிவைட் பண்ணோம்னா ஃபர்ஸ்ட் டிவைட் பண்ண முடியாது, பாயிண்ட் வச்சுட்டு 0 வச்சுக்கிறோம். 5 16s are 80, remaining 10 0, 6 times வருமா? 6 15s are 96, 4 0 வச்சுன்னா 40, 2 16s are 32, 8 0, 5 16s are 80. Okay, அப்ப என்ன வருது? 0.5625 into 100%. இதை 100 ஆல் மல்டிப்ளை பண்ணோம்னா இந்த பாயிண்ட் ரெண்டு டிஜிட் இப்படி தள்ளி வரும். அப்ப 56.25% வந்து எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கும். சரிங்களா? ஓகே, அடுத்த கணக்கு பார்க்கலாம். அடுத்து ஒரு திண்ம அரைக்கோளத்தின் கன அளவு 29,106 கன சென்டிமீட்டர். 3/2 பங்கு கன அளவுள்ள மற்றொரு அரைக்கோளம் இதிலிருந்து செதுக்கப்படுமானால் புதிய அரைக்கோளத்தின் ஆரம் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. நல்லா கவனிங்க. ஒரு திண்ம அரைக்கோளம், ஒரு திண்ம அரைக்கோளம் இப்படி இருக்கு. இதனுடைய மொத்த கன அளவு எவ்வளவுன்னா 29,106 கன சென்டிமீட்டர். இப்ப நம்ம இதை என்ன பண்றோம்? இது வரைக்கும் கட் பண்ணி எடுத்துறோம், இது வரைக்கும் கட் பண்ணி எடுக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி சொல்லியிருக்காங்க? 3/2 பங்கு கட் பண்ணி எடுக்கிறோம். அப்போ புதிய திண்ம அரைக்கோளத்தின் கன அளவு என்னவா இருக்கும்? 3/2 பங்கு கட் பண்ணி எடுக்கிறோம். எதுல? 29,106ல கட் பண்ணி எடுக்கிறோம். இப்ப இதை டிவைட் பண்ணிக்கலாமா? 1 3 3, 9 3 27, 2 21, 7 3 21, 0 2. அப்போ 2 2 4 0 14 4 1, 18 19. ஸோ புதிய திண்ம அரைக்கோளத்தின் கன அளவு என்னவா இருக்கும்? 19,404. ஓகே, அப்படி செதுக்கின பிறகு இந்த அரைக்கோளத்தின் ஆரம் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. ஓகேவா? சரி, திண்ம அரைக்கோளத்தின் கன அளவு ஃபார்முலா என்ன? இது வந்து நமக்கு கன அளவுல கொடுத்திருக்காங்க. அப்ப கன அளவு ஃபார்முலா எழுதிக்கிறோம். ஸோ திண்ம அரைக்கோளத்தின் கன அளவு ஃபார்முலா என்ன வரும்? 2/3 pi r cube.
சரிங்களா? இது எதுக்கு ஈக்குவலா இருக்கான்? 2/3 pi r cube equal to எதுக்கு ஈக்குவலா இருக்கு? 19,404. ஏன்னா இதுதான் வந்து திண்ம அரைக்கோளத்தின் கன அளவு. இதுக்கு நம்ம ஃபார்முலா எழுதிக்கிறோம், அவ்வளவுதான். சரிங்களா? இப்ப இதுல என்ன கேக்குறாங்க? ஆர் கியூபோட வேல்யூ என்ன அப்படின்னு கேக்குறாங்க. ஆரோட வேல்யூ என்னன்னு கேக்குறாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம ஆர் கியூப் இங்கே வச்சுக்கலாம், மற்ற வேல்யூல இங்க வந்துட்டோம். ஸோ இந்த 2/3 இந்த பக்கம் வரும்போது 3/2ன்னு வரும். இந்த பை 22/7, இந்த பை 7 மறுபடியும் இங்க மேல கொண்டு போய் எழுதிக்கலாம். ஓகேங்களா? அப்ப நமக்கு ஆரோட வேல்யூ என்ன வருது? 19,400 இதெல்லாம் வருதுங்களா? இப்ப நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இதை வந்து எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணி டிவைட் பண்ணா ரொம்ப கஷ்டமா இருக்கும். இப்ப நம்ம என்ன பண்றோம், இந்த பெரிய நம்பரை டானா வகுத்தல் பண்ணிக்கலாம். 19,404, 19,404. எதாவது வகுக்கணும் பாருங்க. 2 22 மட்டும் இருந்தா போதும், இருக்கா பாத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் 2 9 2 18 மீதி 1 7 2 4 0 2. மறுபடியும் ரெண்டால 4 2 8 மீதி 1 8 2 16 மீதி 1 5 2 10 1. மறுபடியும் 11ஆல வகுப்படுதா பார்க்கலாம். 4 44 4 மீதி 4 மீதி 1 1 வகுப்படுது. சரி, இதோட வகுப்பட்டோம்னா போதும். ஆனா நமக்கு இங்க ஆர் கியூப்ல இருக்கு. அப்போ இது வந்து கியூப். மறுபடியும் 3 7ஆல வகுப்படுதான்னு செக் பண்ணி பாத்துக்கிறேன். ஸோ 3ஆல வகுப்படுதான்னு பார்த்தோம்னா 1 3 3 மீதி 1 4 3 12 2 4 3 4 4 3 12 2 8 3 24. மறுபடியும் கரெக்டா 12 2 7 3 21, சாரிம்மா 7 3 21 4 3 12 மீதி 2 9 3 27. 7ஆல வகுப்படுத்தோம்னா 7. ஓகே, அப்போ 19,404க்கு மேல என்ன எழுதலாம்? 2 into 2 into 11 into 3 into 3 into 7 into 7, sorry 7 into இங்க ஏற்கனவே 3யும் 7ம் இருக்கு, அதாவது 3 into 7 அப்படின்னு எழுதிக்கலாம். ஸோ அடுத்து கீழே வந்து 22 into 2ன்னு இருக்கா? 22 into 2, 2 11 22, இந்த 22 கேன்சல் ஆயிடும், இந்த 2 இந்த 2 கேன்சல் ஆயிடும். So r cube is equal to 3 வந்து பாருங்க, இங்க ஒரு 2 இங்க 3 முறை இருக்கு, 3 cube into 7 cube. அப்ப இதை 3 into 7 whole கியூப்னு எழுதிக்கலாம். இங்க r cube. அப்ப கியூப் கியூப் கேன்சல் ஆயிட்டு ஆரோட value 3 into 7, r is equal to 21 சென்டிமீட்டர்ல கொடுத்துருக்காங்களா, கன சென்டிமீட்டர். அப்போ r is equal to 21 centimetre அப்படின்னு எழுதணும். கடைசியில இந்த அளவு யூனிட் வந்து கம்பல்சரி எழுதணும். இங்கிலீஷ்ல r is equal to 21 centimeter.
ஓகே, அடுத்த கணக்கு பார்க்கலாம். 10வது கணக்கு. 45 சென்டிமீட்டர் உயரமுள்ள ஒரு இடைக்கண்டத்தின் இருபுற ஆரங்கள் முறையே 28 சென்டிமீட்டர் மற்றும் 7 சென்டிமீட்டர் எனில் இடைக்கண்டத்தின் கன அளவு காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, இப்ப என்னென்ன கொடுத்திருக்காங்க பார்த்தோம்னா H வந்து 45 centimetre, capital R is equal to 28 centimetre, small r is equal to 7 centimetre. இப்ப இடைக்கண்டம்னா நமக்கு இப்படி இருக்குமா? ஓகே, இப்ப இடைக்கண்டம் இது வந்து ஸ்மால் r, இது வந்து கேபிட்டல் R, இதனுடைய டோட்டல் ஹைட் 45 சென்டிமீட்டர். இதனுடைய கன அளவு கேட்கறாங்க. இடைக்கண்டத்தின் கன அளவு 1/3 pi h into ஜென்ரலா கூம்பின் கன அளவு 1/3 pi r Cuba, இங்க சாரி pi r square h. இங்க r ஸ்கொயருக்கு பதிலா நம்ம என்ன வரும்? Capital R square plus small r square plus capital R small r. ஓகேவா? இப்போ 1/3 into 22/7 into h ஓட மதிப்பு 45 into capital R square 28 square plus small r square 7 square plus capital R plus small r 28 into 7. இப்போ பாருங்க, இந்த மூணாவது வேல்யூ மூணையும் 45 கேன்சல் பண்ணிடலாம். ஒரு 3 3 இது 1 5 3 15. இப்போ 22 into 15 divided by 7. So 28 square plus 7 square into 28 into 7. Okay, 28 square பண்ணிக்கலாமா? ஓகே, நான் என்ன பண்றேன்னா 28 ஸ்கொயர் பண்றதுக்கு பதிலா 7 into 4 whole square எழுதிக்கலாமா? Plus 7 square plus 28 into 7. இந்த 7 மட்டும் காமனா வெளியே எடுத்துடலாமா? வேணாம், அது கன்ஃபியூஸ் ஆக இருக்கும்னு, ரொம்ப கன்ஃபியூஸா இருக்கும். நம்ம மல்டிப்ளை பண்ணிக்கலாம், எது ஈஸியா இருக்கும்னு தெரியலையே. ஓகே, கன்ஃபியூஸ் ஆகும், நம்ம மல்டிப்ளை பண்ணிடலாம். 28 into 28, 8 8 64, 4 மீதி 6, 8 2 16 6 22, 16 6 மீதி 1 6 4 5 4 8 7. ஓகே, 784 கூட்டல் 49 கூட்டல் 28 7, 56 6 மீதி 5, 14 19, 196. இது எல்லாத்தையும் ஆட் பண்ணலாம். 784 49 784 49 196 10 19க்கு 9 மீதி 1 20, சரி 10 22க்கு 2 மீதி 2 8 2 10. So 22 into 15 into 1029 divided by 7. So இப்போ இது ஏழாவது டேபிளில் கேன்சல் பண்ண முடியுதான்னு பார்க்கலாம். 1 7 7 மீதி 3 32 4 28 மீதி 4 49 7 7 49 0. அப்போ இது 147. 22 into 15 into 147. இதுதான் நமக்கு தேவையான இடைக்கண்டத்தின் கன அளவு. இது எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். 15 into 22 30 30 330. So 147 into 330 21க்கு 2 2 4 3 12 2 14க்கு 4 மீதி 1 4 3 4. மறுபடியும் 01584. So 48,550. இதுதான் நமக்கு தேவையான இடைக்கண்டத்தின் கன அளவு. இது சென்டிமீட்டர்ல கொடுத்துருக்காங்க. அப்ப கன சென்டிமீட்டர் அப்படின்னு எழுதணும், கண்டிப்பா எழுதணும். ஸோ இடைக்கண்டத்தின் கன அளவு 48,510 கன centimetre. Okay, thank you.
Thanks for watching. Please subscribe our channel.